நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் முத முதல்ல சம்பாதிச்ச பணத்தை வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து சந்தோஷப்படணும்னு நினச்சாரு. ஆனால் அது எதுவுமே நிலைக்கல. ஏன்னா அங்கே நடந்ததே வேறங்க. இந்த ராஜேஸ்வரி ஏற்கனவே பற்றி வச்சு விட்டா. அதனால் பயங்கரமாக ஃபயர் மாதிரி பற்றி எரிஞ்சிட்டு இருக்காரு நம்ம விஜய். அவரை கூல் பண்ணுறதுக்கு யாரால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியால் தான். ஆனால் பிரச்சனையே எங்கள் மல்லியால் தானே. அதனால் அவரை யார் சமாதானப்படுத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரியம்மா தான். அவங்க கிட்ட போய் என்னோட முத மாத சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காலில் விழுந்து கெஞ்சிறாரு, ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆனால் அங்கே நடக்கிறதே வேற. நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன்னா அது நீங்கள் பெரியவங்க அப்படின்றதுனால. ஆனால் மல்லி என்ன சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. அவள் போய் அந்த ராஜேஸ்வரியோட காலில் விழுந்து சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கா. அவகிட்டலாம் வேலை செய்யணும் என்ன அவசியம் சொல்லுங்கள், நான் என்ன அவளை ரோல்லையா விட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்சு ஏதோ ஒரு வேலைக்கு போய் அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதில்ல. என்ன அசிங்கப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்தால, அதனால் இந்த பணத்தை வந்து வாங்கிக்கோங்க. இத்தனை நாளாக நானும் என் பொண்ணும் இந்த வீட்டில் இருந்தோம் இல்லையா, அதுக்கான பணம் தான் இது. இதை தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டில் நாங்கள் இருந்துக்கிட்டு உங்களையும் சிரமப்படுத்திக்கிட்டு மல்லியும் சிரமப்படுத்துறதுக்கு என்னால் முடியாது, அதனால் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. ஐயோ என்னது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறது, நம்மளை ஏமாற்றிட்டே இருக்காளே இந்த மல்லி எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டென்ஷனாகவும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் வீட்டில் இருக்கிற ஒரு ஆம்பளையை வந்து எதுவாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ டிஸ்கஸ் அப்படின்ற ஒன்று பண்ணியே ஆகணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்படி மட்டும் பண்ணாமல் ஏதாச்சும் பண்ணோம் அது பின்னாடி பெரிய வில்லங்களை தான் முடியும். அது வந்து தெரியாமல் காலை வச்சுட்டாங்க இந்த மல்லி. அவங்க எல்லாமே நல்லதுன்னு நினச்சி தான் போகிறாங்க. ஆனால் என்னவோ தெரியல, அவங்க வைக்கிற எல்லா காலடியுமே நம்ம பண்ணுற மாதிரியே தான் இருக்குது. நம்ம கூட பாருங்கள், ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்ப ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு முன்னுக்கு வந்துன்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி பல்பு தான் வாங்குவோம். எப்போவுமே ஒரு அனுபவம் அப்படின்றது நம்ம எடுத்து வச்ச உடனே வராதுங்க. ஒரு 10 டைம் 15 டைம் ஒரு வேலையை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அனுபவம் அப்படின்ற ஒன்று வரும். முதல் தடவை தோற்று போயிட்டோம், முதல் தடவை ஏதோ ஒரு அசிங்கப்பட்டோம் அப்படின்றதுக்காக நம்ம தோண்டு உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வர போகிறவங்கள நம்மளை ஏறி மிதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அது எதுக்கும் நம்ம செவி சாய்க்காமல் அடுத்த இது இடத்துக்கு நம்ம போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுவே பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தப்பான முடிவு எடுத்து இந்த இருக்கிற எல்லாருமே இப்போ இருக்கிறவங்க ரொம்பவே தப்பான முடிவு எடுத்து நிறைய பேரை கஷ்டப்படுத்திருக்காங்க. அந்த மாதிரி யாரும் பண்ணாமல் எப்போவுமே வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வழியை பார்த்தா எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.